தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருச்சபையானது நாளைய தினம் திருவருகை காலத்தை ஆரம்பிக்கின்றது. நாளைய தினம் இயேசுவினுடைய முதல் முதலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அன்பு சீடரான அந்திரேயா பலவேந்திரர் என்ற அப்போஸ்தலர் திருத்தூதருடைய பெருவிழாவையும் கொண்டாடுகின்றது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, மத்தேயு நற்செய்தி இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி நாலு வரை உள்ள இறைவாக்கில் ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றது. நோவா காலத்தில் நோவா பேழைக்குள் நுழைந்தது முதல் வெள்ளப்பெருக்கினால் அந்த நினிவே மாநகரம் மாநகரம் முழுவதும் அழிக்கப்படுகின்றது. நோவா காலத்தில் பெட்டகத்தில் நுழைந்த அனைவரும் உண்டார்கள், குடித்தார்கள், களிப்புற்று இருந்தார்கள். இந்த உலகம் நீரினால் அழிக்கப்பட்ட போது அவர்கள் மட்டும் ஆண்டவரால் பேழைக்குள் அடைக்கப்பட்டு காப்பாற்றப்படுகின்றார்கள். ஆண்டவர் இயேசுவினுடைய வருகையை நமக்கு அறிவிக்கின்ற இந்த முதல் நாளில விழிப்பாய் இருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நேரத்தில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. எந்த இரவில் காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் விழித்திருந்து தம் வீட்டில் கன்னம் வைக்க விடமாட்டார் அன்றோ? எனவே நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மணமகன் வருவார் என்று இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை நாம் கொண்டாடவிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஆண்டவர் இயேசுவினுடைய அழைப்பை பற்றி நாம் பேசுகின்றோம். ஆண்டவர் இயேசு நம்மை தேடி வருகின்ற காலத்தை திருச்சபையானது திருவருகை காலம் என்று நமக்கு நினைவூட்டுகின்றது. ஆண்டவர் இயேசுவினுடைய வருகையை நாம் அவருக்காக காத்திருக்க, விழிப்பாயிருக்க ஆண்டவர் நமக்கு இன்றைய நற்செய்தியை எடுத்து சொல்லுகின்றார். விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எப்பொழுது வருவார் என்று உங்களுக்கு தெரியாது என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாளைய தினம் திருத்து திருத்தூதர் பலவேந்திரர் ஆண்ட்ரூ என்ற அப்போஸ்தலருடைய பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையில ஆண்டவர் இயேசு படிப்பறிவு அற்ற அவரை அழைக்கின்றார். கடலில் மீன் பிடித்து கொண்டிருக்கின்ற அவரை அழைக்கின்றார், அழைப்பு கொடுக்கின்றார். அவர் அந்த அழைப்பை ஏற்று ஆண்டவரை பின்தொடர்கின்றார். இன்று முதல் நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று அவர்களுக்கு ஆண்டவர் இயேசு உறுதியளிக்கின்றார். இந்த திருத்தூதர் இறக்கின்ற தருவாயிலே அவரை எக்ஸ் வடிவில் சிலுவையில் அறைகின்றார்கள். அவர் அந்த சிலுவையை பார்த்தவுடன், எங்களை எந்த சிலுவையால் மீட்டீரோ அதே சிலுவையில் நான் அறையப்பட தகுதியற்றவனாக இருக்கின்றேன், என்னை அறையுங்கள் என்று தன்னை முழுவதுமாக அந்த திருத்தூதர் ஒப்பு கொடுக்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய வருகைக்காக நம்மையே நாம் ஆயத்தம் செய்கின்ற இந்த வேளையில திருவருட்சாதனத்தில் மிக முக்கியமான பாவ சங்கீர்த்தனம் என்னும் திருவருட்சாதனத்தை, ஒப்புரவு அருட்சாதனத்தை நாம் இந்த காலங்கட்ட காலகட்டங்களிலே பெற வேண்டும் என்று ஆண்டவர் இயேசுவினுடைய வருகைக்காக நம்மையே நம்முடைய இதயத்தையே தூய்மையாக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு இந்த நற்செய்தி வழியாக, நோவாவினுடைய பெட்டகத்தின் வழியாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் நம்முடைய இதயத்தை தூய்மையாக்குவோம். ஒப்புரவு என்னும் திருவருட் சாதனத்தால் நாம் தூய்மையாக்குவோம். ஆண்டவர் இயேசுவை முழுமையாக நம்முடைய இதயத்திலே ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இயேசுவினுடைய வருகையை நாம் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த அன்பு பணியை அவர் ஆண்டவர் இயேசு நம்முடைய இதயத்திலே பிறக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய இதயத்தை தூய்மையாக்கவும். நம்மை மட்டுமல்லாமல் நம்முடைய குடும்பங்களில் முதலில் ஆரம்பிப்போம். ஒருவர் பிள்ளைகளோடு, தந்தை பிள்ளைகளோடு பேசி ஒப்புரவு அருட்சாதனத்தை, தூய்மை உள்ளத்தை படைக்க வேண்டும் என்பதற்காக தூய்மையாக இருங்கள் என்று ஒப்புரவு அருட்சாதனத்தை பெறக்கூடிய வரத்தை அவர்களுக்கு, ஞானத்தை அவர்களுக்கு கொடுக்குமாறு ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். ஒருவர் ஒருவருக்காக ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த பிறப்பு நமக்கு மகிழ்ச்சியை, அன்பை, அமைதியை தருகின்ற ஒரு பிறப்பாக அமைய இந்த திருவருகை காலம் நமக்கு உதவ வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தி வழியாக நமக்கு சொல்லுகின்றார். இதோ ஆண்டவர் இயேசு எப்பொழுது வருவார் என்று உங்களுக்கு தெரியாது, நீங்கள் விழிப்பாய் இருங்கள் என்று சொல்லுகின்றார். திருடனை போன்று வரும் அந்த நாள், அப்பொழுது நீங்கள் விழிப்பாய் இருந்து ஜெபியுங்கள் என்று சொல்லுகின்றார். ஜெபிப்போமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது ஆண்டவர் இடத்துல முழந்தால் படியிட்டு நம்மை முழுவதுமாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். நமக்கு ஜெபிக்க தெரியவில்லை என்றாலும் ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த திருச்சிலுவையை உற்று நோக்குவோம். ஆண்டவரை எனக்கு ஜெபிக்க கற்றுத்தாரும் என்று கேட்போம். ஆண்டவரை உம்மிடத்துல எனக்கு பேச கற்றுத்தாரும் என்று கேட்போம். முழந்தால் படியிடுங்கள். ஒவ்வொருவரும் இந்த நற்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரி, என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் முழந்தால் படியிட்டு ஆண்டவர் திருச்சிலுவையின் முன் மண்டியிட்டு, ஆண்டவரே என்னுடைய இதயத்தை தூய்மையாக்க இதோ நீர் இந்த காலகட்டத்தை கொடுத்திருக்கின்றீரே, இந்த காலத்தில் உம்முடைய வருகைக்காக எங்களையே தயார் செய்கின்ற இந்த காலங்களிலே ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் உம்முடைய இதயத்தை போன்று புதியதோர் இதயமாக உடைத்து உருமாற்ற ஒப்புரவு அருட்சாதனத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றன. அந்த ஒப்புரவு அருட்சாதனத்தை இந்த திருவருகை காலத்தில் நாங்கள் பெற்று எங்களுடைய இதயத்தை தூய்மையாக்கி உம்முடைய வருகைக்காக நாங்கள் தயார் செய்ய எங்களுக்கு நீர் ஞானத்தை கொடும் ஆண்டவரே என்று கேட்போம். ஆண்டவரே, இதோ ஆண்டவரிடத்துல நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். நம்முடைய குடும்பங்களை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய பெற்றோர்களை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய சகோதர சகோதரிகளை ஒப்பு கொடுப்போம். நம் யாருக்காக ஜெபிக்க கடமைப்பட்டு இருக்கின்றோமோ அந்த சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் நாம் ஆண்டவரிடத்துல நம்மையே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இந்த ஆண்டவர் இயேசுவினுடைய திரு விழாவில் இருந்து வருகின்ற திரு ரத்தமும் நீரும் நம் ஒவ்வொருவரையும் தூய்மையாக்குவதாக.
இதோ அவருடைய சிரசின் முடியிலிருந்து தலையில் இருந்து வருகின்ற ஒவ்வொரு சொட்டு இரத்தமும் நம் ஒவ்வொருவர் உள்ளங்களிலும் தூய்மையாக்குவதாக, உள்ளங்களையும் தூய்மையாக்குவதாக. இது ஆண்டவர் இயேசுவினுடைய திருக்கரங்களிலும் திருப்பாதங்களிலும் இருந்து வருகின்ற ஒவ்வொரு சொட்டு இரத்தமும் நம்முடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் எல்லோரும், இந்த உலக மக்கள் எல்லோரையும் நிறைவா கழுவி தூய்மைப்படுத்துவதாக. ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த இறை வார்த்தை, விழிப்பாயிருங்கள், உங்கள் ஆண்டவர் இயேசு எப்பொழுது வருவார் என்று உங்களுக்கு தெரியாது, விழிப்பாய் இருங்கள் என்று சொல்லுகின்றார். இதோ ஒரு வீட்டு தலைவனை நோக்கி சொன்னது போல, விழிப்பாய் இருந்தால் திருடன் அந்த நேரத்தில் அவர்களுடைய வீட்டில் கண்ணமைக்க விடமாட்டான் என்று சொன்னது போல, நாம் விழிப்பாய் இருக்கின்ற பொழுது, ஆண்டவர் இயேசுவினுடைய வருகை நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது, அந்த இதயத்தை, தூய்மையான இதயத்தை ஆண்டவர் பார்க்கின்றார். அந்த பார்க்கின்ற ஆண்டவர் இயேசு நம்முடைய இதயத்திலே குடிகொள்ளக்கூடிய ஆற்றலை நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக தந்து வழிநடத்துவாராக. எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே.